ரீசெண்டாக வேர்ல்டு ஃபுல்லாக வைரலான ஜிப்ளி ட்ரெண்ட், இதை நம்ம எல்லாரும் ஒரு டைமாக ட்ரை பண்ணியிருப்போம். அதை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு நாம் பார்க்க போகிறதில்ல, ஏன்னா இது எல்லாத்துக்கும் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு தெரியும். நாம் இந்த வீடியோவில் ghibli image create பண்ணுறதுக்கு ChatGPT and Grok இந்த ரெண்டு வெப்சைட் இல்லாமல் இன்னும் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் எது பெஸ்ட் அப்படின்றத ஒரே இமேஜை வச்சு ஒவ்வொரு வெப்சைட்லேயும் ghibli image generate பண்ணி அதில் எந்த வெப்சைட் பெஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது எல்லாமே ஃப்ரீ வெர்ஷன் தான், எதுவுமே பெய்டு கிடையாது. பெய்டு வெர்ஷன்ஸ் இருந்தாலும் ஃப்ரீ டூல்ஸை மட்டும் யூஸ் பண்ணி எது பெஸ்ட் அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பிக்ஸ்வர்ஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட். இது வெப்சைட்டாகவும் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் ஆப்பாகவும் இருக்குது. நாம் ஆப்பில் தான் ட்ரை பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு நம்ம சைன்இன் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். இதில் பார்த்திங்க அப்படின்னா கிப்லி மேஜிக் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த டெம்ப்ளேட்டில் தான் நாம் க்ரியேட் பண்ண போகிறோம். இதை க்ரியேட் பண்ணுறதுக்கு நாம் யூஸ் பண்ணுற இமேஜ் பார்த்திங்க அப்படின்னா இந்த இமேஜ் தான் யூஸ் பண்ண போகிறோம். எல்லா வெப்சைட்டுக்கும் இந்த ஒரு இமேஜை வச்சு ghibli image எப்படி வருது அப்படின்றத நம்ம கம்பேர் பண்ணி இது பெஸ்ட்டுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு க்ரியேட் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இமேஜ் ஜென்ரேட் ஆகிடும். இதுதான் பிக்ஸ்வர்ஸ் ஆப்போடைய ghibli image. இது பார்த்திங்க அப்படின்னா க்ரியேட் பண்ணுறதுக்கு லிமிட்டடாக தான் ஃப்ரீ, அன்லிமிட்டெட் கிடையாது. எவ்வளோ ஃப்ரீயாக க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்றத லாஸ்ட்டாக எல்லா வெப்சைட்டுக்கும் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். So next website Leonardo A I. இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைன்இன் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். இதில் இமேஜ் டு இமேஜ் ஆப்ஷனில் இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு prompt convert to Ghibli image or studio Ghibli style அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ப்ராம்ப்டை கொடுத்துட்டு எவ்வளோ இமேஜ் வேணும் அப்படின்றதையும் நம்ம சூஸ் பண்ணிட்டு க்ரியேட் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ghibli image create ஆயிரும். நாம் பார்த்திங்கன்னா இதில் நாலு இமேஜ் க்ரியேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தோம். இதில் ஒரு ரெண்டு இமேஜ் தான் பார்த்திங்கன்னா அந்த இமேஜை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி க்ரியேட் ஆயிருந்தது. மற்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனிவே இதுவும் பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டடாக தான் க்ரியேட் பண்ண முடியும். இதில் எவ்வளோ லிமிட் அப்படின்றதையும் கடைசியாக பார்ப்போம். நெக்ஸ்ட் ஓப்பன் ஆர்ட் ஏஐ. இதுவும் நம்ம சைன்இன் பண்ணி தான் யூஸ் பண்ணோம். டேரெக்டாக இல்லை ghibli image generate பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இப்போ வந்து இது ப்ரீமியம் ஆக்கிட்டாங்க. ஃப்ரீயாக க்ரியேட் பண்ண முடியாது. பட் இதை ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த க்ரியேட் இமேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா கஸ்டம் செட்டிங்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நன் அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா we hundred plus ப்ரீசெட்ஸ்னு இருக்கும். அதில் கிப்லி ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ரீசெட்டை கிளிக் பண்ணி அதில் இமேஜ் ஆட் பண்ணி ப்ராம்ப்ட் ஆட் பண்ணிட்டு க்ரியேட் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ghibli image create ஆயிரும். பட் இதில் அந்த ப்ரீமியம் வெர்ஷனில் வர்ற மாதிரி அக்யூரேட்டான ghibli இமேஜை க்ரியேட் பண்ண முடியாது. Next website D P I. இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுறதுக்கு சைன்இன் பண்ண வேண்டியதில்லை. சைன்இன் பண்ணாமையே டேரெக்டாக நம்மளோட இமேஜ் அப்லோட் பண்ணி ghibli இமேஜை கன்வெர்ட் பண்ண முடியும். அதாவது ஏஐ போட்டோ எடிட்டர் அப்படின்ற ஆப்ஷனில் போய் நம்மளோட இமேஜ் அப்லோட் பண்ணி ப்ராம்ப்டை கொடுத்து ஜென்ரேட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ghibli image create ஆயிரும். இது நம்ம கொடுக்குற இமேஜ் கரெக்டாக கன்வெர்ட் பண்ணாலும் இதை மற்ற ghibli image மாதிரி இல்லை, நார்மலான கார்ட்டூன் ஆர்ட் மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் இன்ஸ்மைன் டாட் காம். இதுலேயும் நம்ம சைன்இன் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். கெட் ஸ்டார்டட் ஃப்ரீ அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா அப்லோட் your photo அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்முடைய ஃபோட்டோ ஆட் பண்ணிவிட்டு ghibli அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி ஜென்ரேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா சைன்இன் பண்ண சொல்லும். சைன்இன் பண்ணதுக்கப்புறம் நமக்கான ghibli image பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரேட் ஆயிரும். இதில் ஒரே ஒரு இமேஜ் மட்டும் தான் ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா ப்ரீமியம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Next website crayon. இதில் சைன்இன் பண்ணாமையே அன்லிமிட்டடான இமேஜஸ் ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ண முடியும். இதில் இமேஜை இம்போர்ட் பண்ணிவிட்டு ப்ராம்ப்டை கொடுத்துட்டு ட்ரா now அப்படின்ற கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதில் ஒரு நாலு இமேஜ் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இதில் ஒரே ஒரு இமேஜ் மட்டும்தான் கிட்டத்தட்ட இந்த இமேஜை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நமக்கு இது பிடிக்கல அப்படின்னாலும் அகைன் ரீஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது அன்லிமிட்டட் தான். ஸோ எவ்வளோ வேணால் இதில் ரீஜென்ரேட் பண்ணிக்கலாம். Next website photo dot com. Edit photo for free. இதில் மெனு பட்டன் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இமேஜ் டூல்ஸில் ஏ இமேஜ் ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் இமேஜ் அப்லோட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஸ்டைல் கிப்லி ஸ்டைல் தான் ஆக்டிவ்ல இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துங்க. செக் பண்ணிவிட்டு இமேஜ் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு ஜென்ரேட் அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா லாகின் பண்ண சொல்லும். ஸோ லாகின் பண்ணி தான் ஜென்ரேட் பண்ண முடியும். லாகின் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் ஜென்ரேட் ஆயிரும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஏழு வெப்சைட்டும் ghibli image generate பண்ணுறதுக்கு ChatGPT and Grok இது ரெண்டுக்கும் ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன வெப்சைட்ஸ் இருக்குது, அதில் இமேஜ் எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படின்றது. இப்போ ChatGPT and Grok இது ரெண்டுலையுமே சேம் இமேஜை வச்சு ghibli image எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Grok, இதில் இமேஜ் அப்லோட் பண்ணிவிட்டு ப்ராம்ப்ட் என்டர் பண்ணிவிட்டு ஜென்ரேட் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒன் மினிட்குள்ளே இமேஜ் ஜென்ரேட் ஆயிடுது. இது பார்த்தீங்க அப்படின்னா குரோக்கோடைய ghibli image. Next ChatGPTலேயும் இதே மாதிரி இமேஜ் அண்ட் ப்ராம்ப்டை கொடுத்துட்டு ஜென்ரேட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒன் மினிட்ல ghibli image generate ஆயிரும். நம்ம எல்லா வெப்சைட்லேருந்தும் ஜென்ரேட் பண்ண ghibli இமேஜஸை இங்கே ஸ்க்ரீனில் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இந்த வெப்சைட்டில் எது பெஸ்ட் அப்படின்றத ரேங்கிங் பேஸில் பார்த்துருவோம். இதில் ChatGPT and Grok இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டான ghibli image generate பண்ணி கொடுக்குது. அதாவது மற்ற வெப்சைட்டை விட பெட்டரான ghibli image இதனால் ஜென்ரேட் பண்ண முடியுது. இது ரெண்டையும் தவிர மற்ற வெப்சைட்ஸோட ரேங்கிங் பார்த்தோம் அப்படின்னா பிக்ஸ்வர்ஸ் வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டரான இமேஜ் கிரியேட் பண்ணுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயும், second Insmain dot com, third photo dot com, fourth Deep A I and fifth Leonardo A I. ஜென்ரலாக இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் பெஸ்ட்டான டூல் தான். பட் ghibli image அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொடுக்குற இமேஜை அப்படியே ghibli இமேஜாக மாற்றக்கூடிய ப்ராசஸ். பட் இது பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் இமேஜாக வச்சுக்கிட்டு ஓனாக க்ரியேட்டிவாக இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுனால இது ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது. அடுத்த சிக்ஸ்த் கிரேயான் டாட் காம். இந்த வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா லியோனார்டோ ஏஐ மாதிரி க்ரியேட்டிவாக ஜென்ரேட் பண்ணுறதுனால இது சிக்ஸ்த் பிளேஸில் இருக்குது. And seventh open art A I dot com. இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஒரிஜினல் ghibli image generate பண்ணுற ப்ராசஸ் ப்ரீமியம் வெர்ஷனாக இருக்குது அப்படிங்கிறனால ஃப்ரீ வெர்ஷனில் இது சிம்பிளாக தான் ஜென்ரேட் பண்ணுது. ஸோ அதனால் இது லாஸ்ட்டாக இருக்குது. இந்த ரேங்கிங் எல்லாமே நான் யூஸ் பண்ண என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி தான் நான் ரேங்கிங் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டூல்ஸை யூஸ் பண்ணி ஜென்ரேட் பண்ண இமேஜஸ் அதனுடைய அனலைஸ் தான் இது எல்லாமே.
ஒருவேளை ஃப்ரீ வெர்ஷன் இல்லாமல் பெய்டு டூல்ஸை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல பெட்டரான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஃப்ரீ வெர்ஷன் டூல்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ இமேஜை ஜென்ரேட் பண்ண முடியும், அதோடைய லிமிடேஷன் எவ்வளோ அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். Craiyon dot com and D P I இந்த ரெண்டு வெப்சைட்லையும் சைன்இன் பண்ணாமல் அன்லிமிட்டட் இமேஜஸ் டேரெக்டாக வெப்சைட்டில் போய் நம்ம க்ரியேட் பண்ணிக்க முடியும். மீதி எல்லா வெப்சைட்லையும் சைன்இன் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். அதில் இன்ஸ்மைன் டாட் காமில் மொத்தமாகவே ஒரே ஒரு இமேஜ் தான் ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா நம்ம ப்ரீமியம் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் லியோனார்டோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒன் ஃபிஃப்டி கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு இமேஜுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் கிரெடிட் போக ஒவ்வொரு நாளைக்கும் எயிட்டீன் இமேஜஸ் ஜென்ரேட் பண்ணலாம். அடுத்தது பிக்ஸ்வர்ஸ் டாட் காம். இதில் ஃபஸ்ட்டு டே மட்டும் நைன்ட்டி கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க. செகண்ட் டேலேருந்து ஒவ்வொரு நாளும் சிக்ஸ்டி கிரெடிட்ஸ் தான் கொடுப்பாங்க. ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு தேர்ட்டி கிரெடிட்ஸ் செலவாகும். ஃபஸ்ட்டு டே மட்டும் மூணு இமேஜும் செகண்ட் டேலேருந்து ரெண்டு இமேஜும் ஜென்ரேட் பண்ணலாம். அடுத்தது ஓப்பன் ஆர்ட் இதில் மொத்தமாக நாற்பது கிரெடிட் கொடுப்பாங்க. ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு கிரெடிட் செலவாகும் அப்படின்னா மொத்தமாக நாற்பது இமேஜ் இதில் ஜென்ரேட் பண்ண முடியும். அடுத்தது ஃபோட்டோ டாட் காம். இதில் மொத்தமாக நாலு இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான ஃப்ரீ ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ ChatGPT and Grok இது ரெண்டுலேயும் எவ்வளோ ஃப்ரீ ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ChatGPTயில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் யூசர்ஸ் அதிகமாக வந்ததுனால ஒரு நாளைக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மூணு இமேஜை ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் பத்து இமேஜ் வரைக்கும் ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ணுறதுக்கான எக்ஸ்டென்ஷன் கொண்டு வந்தாங்க. இது எல்லா அக்கௌண்ட்லேயும் ஒர்க் ஆகலை. எனக்கே ஒரு அக்கௌண்ட்டில் வந்து மூணு ஜென்ரேட் பண்ண முடிஞ்சது, இன்னொரு அக்கௌண்ட்டில் பத்து வரைக்கும் என்ன க்ரியேட் பண்ண முடிஞ்சது. அடுத்தது Grok AI, இதுலேயும் ஒரு நாளைக்கு மூணு இமேஜ் தான் ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ண முடியும். இதிலிருந்து உங்களுக்கு எந்த வெப்சைட் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் மைண்டில் வச்சுங்க. இதை வார்னிங் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதாவது இதை நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வாண்டடாக நீங்களே உங்களுடைய ஃபோட்டோஸை அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. இது உங்கள் பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கும் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் இதில் ஷேர் பண்ணாமல், உதாரணத்துக்கு இந்த ரிவ்யூக்கு என்னோட பர்சனல் இமேஜை யூஸ் பண்ணாமல் ஆன்லைனில் இருக்கிற ஒரு ஜென்ரல் இமேஜை யூஸ் பண்ணேன், அந்த மாதிரி ஜென்ரல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது best. And one more thing, இந்த ghibli art அப்படின்றது இந்த மனுஷனுடைய ஐம்பது வருஷ ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறதையும் அந்த மனுஷனுடைய உழைப்பை திருடி தான் இந்த இமேஜஸ்லாம் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.